அத்தை, என் அக்காவோட வளைகாப்பு அடுத்த வாரம் வச்சிருக்காங்க. என் அம்மாவும் அப்பாவும் உங்களை இன்னைக்கு அழைக்க வராங்க. வளைகாப்பு திருச்சியில அக்காவோட மாமியார் வீட்டுல. நீங்களும் கட்டாயமா எங்களோட வரணும் அத்தை. அதோட நாம சீக்கிரமே ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணணும், இல்லைன்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடும். உங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துட்டுமா என மொபைலில் டிக்கெட்டை பார்த்து கொண்டே கேட்டாள் பூரணி. பூரணிக்கு திருமணமாகி மூன்றே மாதங்கள் தான் ஆகியிருந்தது. இரு வீட்டாரும் ஒரே ஊர் என்பதனால் மிக தடபுடலாக திருமணம் நடந்து முடிந்து இப்போதுதான் வீடு கல்யாண கலையிலிருந்து விடுபட்டிருந்தது. பூரணிக்கு ஒரே அக்கா தாரிணி. அவளை திருச்சியில் சின்னதாக ஒரு சூப்பர் மார்க்கெட் நடத்தி கொண்டிருப்பவருக்கு திருமணம் செய்து வைத்திருந்தனர். ஆனால் பூரணியின் கணவனோ ஐடியில் கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருப்பவன். பூரணியும் அவனுக்கு இணையாக வேறு ஒரு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருப்பவள். புது மருமகள் பூரணி திருச்சி வரை தன்னை வருந்தி கூப்பிடுகிறாள். போகலாம் என நினைத்தாலும் சம்பந்திகள் ஃபார்மலாக அழைக்க வரும் முன்பே டிக்கெட்டை புக் பண்ணலாமா, அப்படியெல்லாம் செய்யலாமா என்கிறது போல் ஒரு ஈகோ ஒன்று அவளுக்கு தடுத்தது. அதற்குள் மகன் ரஞ்சித்தும் அங்கே வரவே, என்னடா இன்னும் சம்பந்திங்க வந்து கூப்பிடவே இல்ல, அதுக்குள்ள டிக்கெட்டை புக் பண்ணுன்னு சொல்றாளே பூரணி என்று நீட்டி முழக்க, அம்மா இதுல எல்லாம் என்ன ஃபார்மாலிட்டி எல்லாம் பார்த்துக்கிட்டு டிக்கெட் வாங்குறதுல என்ன தப்பு என சொல்லிவிடவே, சரிம்மா எனக்கும் சேர்த்து டிக்கெட் புக் பண்ணிடு என பாதி மனதோடு ஒப்புக்கொண்டாள் கனகவல்லி. அன்று மாலையே பூரணியின் பெற்றோர் புதிதாக திருமணமான தன் மகளை காணும் ஆவலோடும் தன் மூத்த மகளின் வளைகாப்புக்கு அழைக்க வேண்டும் என்கிற பரிவோடும் பழம், பூ, இனிப்புகள் என எக்கச்சக்கமாக வாங்கி கொண்டு வந்து கனகவல்லியை அழைத்தனர். கனகவல்லிக்கும் பெருமை பிடிபடவில்லை. இருந்தாலும், பாருங்க, நீங்க வர்றதுக்கு முன்னாடியே என் மருமக எனக்கும் சேர்த்து திருச்சிக்கு டிக்கெட் எடுத்துட்டா, கட்டாயம் நாங்க எல்லாம் வரோம். இருந்தாலும் உங்க பெரிய பொண்ணை கொடுத்த அந்த சம்மந்தி வீட்லயும் எங்களை ஒரு பேருக்கு அழைக்கணும்ல என கராராக கேட்டாள். உள்ளே காஃபி கலந்து கொண்டிருந்த பூரணிக்கு செம்ம கடுப்பானது. அதான் என்னோட அம்மா அப்பாவே வந்து கூப்பிடுறாங்கல்ல, இன்னும் என்ன எங்க அக்கா மாமியார் மாமனார் வந்து கூப்பிடணுமாக்கும் என மனதுக்குள் பொறுமிக் கொண்டாள். அதற்குள் பூரணியின் அப்பா, அதுக்கு என்ன சம்மந்தி, அவங்களையும் போன்ல உங்களை அழைக்க சொல்றேன் என மகிழ்ச்சியாக கூறினார். ஒரு வழியாக பெற்றோர் வந்து போனதில் ஒரு குறையும் கனகவல்லி கண்டுபிடிக்காதது கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள் பூரணி. அடுத்த வாரம் மூவருமாக சேர்ந்து திருச்சி புறப்பட்டார்கள்.
தாரிணியின் வீட்டில் அனைவரும் இவர்களை ராஜ உபச்சாரம் செய்து வரவேற்றனர். தாரிணியின் கணவனுக்கு பூரணியின் கணவனோடு பேசுவதற்கு ஒன்றும் பெரிதாக இல்லை என்றாலும் சமீபத்திய கிரிக்கெட்டை பற்றியெல்லாம் அலசினர். பூரணி தன் வீட்டு மக்களோடு பெரியம்மா, சித்தி, பிள்ளைகளோடு சேர்ந்து கொண்டு சிரிப்பும் கும்மாளவுமாக வலம் வந்து கொண்டிருந்தாள். வளைகாப்பு ஆரம்பிக்க இன்னும் இரண்டு மணி நேரம் இருந்ததால் கனகவல்லிக்கு என்ன செய்வதென தெரியவில்லை. அதனால் குளித்து முடித்து புதுப்புடவை உடுத்தி கொண்டு காதில் வைரக்கம்மல் மின்ன தாரிணியின் அறையில் போய் அமர்ந்து கொண்டு மொபைலை நோண்ட ஆரம்பித்தாள். அதுவும் அவளுக்கு போர் அடித்தது. தாரிணி தனது அறையில் அவளுக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என விசாரித்து கவனித்துக் கொண்டாள். அதற்குள் தாரிணியின் மாமியார் வந்து வளைகாப்புக்கு புடவை கட்டிக்கிட்டு நகைகளெல்லாம் போட்டுக்கிட்டு தயாராகும்படி சொல்ல, தாரிணி அருகே இருந்த பீரோவில் இருந்து தனது கல்யாண புடவையையும் நகைப்பெட்டியையும் வெளியே எடுத்து கட்டிலின் மீது வைத்தாள். கனகவல்லியும், உன் தங்கச்சியை எங்கம்மா காணோம், கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா பாரு அவளுக்கு, உனக்கு ட்ரெஸ் பண்ண ஹெல்ப் பண்ணலாம்ல, சரி வாம்மா நானே உனக்கு ஹெல்ப் பண்றேன் என முன் வந்தாள். தாரிணியும் தனது திருமண புடவையை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு தயாராகலாம் என மெதுவாக வயிற்றை தாங்கி பிடித்துக்கொண்டு சேரையும் பிடித்துக்கொண்டு எந்திரிக்க, ஓ இதான் உன் திருமண புடவையா, நல்லா இருக்குமா, ஆனா பார்டர் என்னம்மா இவ்ளோ சின்னதா இருக்கு, நாங்கெல்லாம் பூரணிக்கு டபுள் பார்டரோட கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு நேரா காஞ்சிபுரத்துக்கே போய் எடுத்தோம், இது பத்தாயிரம் கூட இருக்காது போல இருக்கே என தாரிணியை பார்த்து கேட்க, தாரிணிக்கு என்ன சொல்வது எனவே தெரியவில்லை. அதற்குள் அங்கு வந்த தாரிணியின் மாமியார் ஏதோ சொல்ல வாயெடுக்க, இல்ல அத்த எனக்கு சிம்பிளா இருந்தாதான் பிடிக்கும்னு கேட்டு எடுத்துக்கிட்டேன் என சொல்லி சமாளிக்கவே தாரிணியின் மாமியார் ஒரு சிறு புன்னகையுடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். பரவாயில்லையே, மருமகளுக்கு ஏத்த மாமியார் தான் என பாராட்டுவது போல கிண்டலாக சிரித்தாள் கனகவல்லி. புடவை கட்டி முடிந்ததும் நகைப்பெட்டியை திறந்து ஒவ்வொன்றாக போட ஆரம்பித்தாள் தாரிணி. அப்போது அதனுள் இருந்த ஒரு டாலர் செயின் கனகவல்லியின் கண்களை உறுத்தியது. இந்த டாலர் செயின் சூப்பரா இருக்கே, கைகளாலேயே அளந்தபடி பத்து பவுன் இருக்கும் போல, ரெண்டு அன்னப்பட்சி ஒன்னா ஒன்ன ஒண்ணு பாத்துக்கிட்டு இருக்கா மாதிரி செம்மையா இருக்கு, நல்லா டால் அடிக்கிற சூப்பர் டாலர் என கைகளால் தடவி பார்த்துவிட்டு, எங்க வாங்கினது, எஸ்கேஎஸ்ஆ எல்கேஎஸ்ஆ, இந்தம்மா போட்டுக்கோ, இந்த புடவைக்கு பொருத்தமா தான் இருக்கு என தாரிணியிடம் கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டு தாரிணி தன் கழுத்தில் போட்டதும் அதையே கண் கொட்டாது பார்த்து கொண்டிருந்தாள் கனகவல்லி. பிறகு வளைகாப்பு ஆரம்பித்தவுடன் தன்னை யாரும் அழைக்கிறார்களா என விழித்து பார்த்து கொண்டிருக்கும் போதே தாரிணியின் மாமியார் அவளை கைப்பிடித்து மேடைக்கு அழைத்துச் செல்ல வளையல் மாட்டிய கையோடு, நான் இன்னைக்கு சோமவார விரதம் என கெத்து காட்டி சாப்பிடாமல் ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டுமே சாப்பிட்டு விட்டு மகனும் மருமகளும் சாப்பிட்ட கையோடு திருச்சி மலைக்கோட்டைக்கு போகணும் என விடாப்பிடியாக பூரணியை விரட்டி விரட்டி கிளம்ப வைத்தாள். இருவரும் தாம்பூலம் வாங்கி கொண்டு கிளம்ப வாசல் வரை வழி அனுப்ப வந்த சம்பந்திகளிடம் முகம் கொடுத்தும் பார்க்காது விடுவிடு என காரில் ஏறிக்கொண்டாள். இதை கவனித்த ரஞ்சித், அம்மா நீங்க செய்யறது சரியே இல்ல. அவங்க எவ்வளவு பாசமா வந்து வழி அனுப்ப வராங்க, இப்படி முகத்தை தூக்கிட்டு வரீங்க, அதுவும் என்னைக்கும் இல்லாத விரதம் இன்னைக்கு எங்கிருந்து வந்தது என கடுகடுவென கேட்டதுதான் தாமதம். கனகவல்லி கடுகாக வெடித்தாள். ஆமாடா, நான் செய்யறதுதான் உனக்கு தெரியுது. அங்க உன் மாமனாரும் மாமியாரும் நமக்கு எப்படி பட்ட நாமம் போட்டிருக்காங்கன்னு இங்க வந்தப்புறம் தானே தெரியுது. வந்துட்டான் என்கிட்ட குத்தம் கண்டுபிடிக்க எனவும் பூரணி வெடுக்கென, அப்படி என்ன எங்க அம்மா அப்பா செஞ்சுட்டாங்க அத்த? அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? வந்த இடத்துல அவங்க மேல குத்தம் சொல்றீங்க என அவள் முன் பாய்ந்தாள். டிரைவர் வண்டி ஓட்டுவதை கண்ணால் ஜாடை காட்டி ரஞ்சித் இருவரையும் வாயை மூடச் செய்தான். பிறகு மலைக்கோட்டைக்கு விடுப்பா வண்டிய என்றதும் கனகவல்லி, எனக்கு அங்கெல்லாம் வர முடியாது, காலெல்லாம் வெடவெடன்னு நடுங்குது, டயர்டா இருக்கு, இதுல மலையெல்லாம் ஏற முடியாது, நேரா ஸ்டேஷனுக்கே போயிடலாம் என்றதும், ஆமா இந்த வெட்டி பந்தாவுக்கு குறைச்சலே இல்ல, வயசாகுது இல்லம்மா, சாப்பிட்டு வந்திருக்கலாமே என மகன் குத்தி காட்டியதும் கனகவல்லிக்கு இன்னும் கோபம் தலைக்கேறியது. எப்படியும் வீடு போய் சேர்ந்ததும் பூரணியை கேட்டு விடணும் என கருவிக்கொண்டே சென்னை நோக்கி பயணம் செய்தாள். பூரணியும் அப்படி என்ன என் அப்பா அம்மா இவங்களுக்கு நாமம் போட்டாங்க, வீட்டுக்கு போனோம்னு கேட்டுடணும் என இருவருமே ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டே வீடு வந்து சேர்ந்தனர். வந்தவுடனேயே குளித்து முடித்து ரஞ்சித் லேப்டாப்பை தூக்கி கொண்டு ஆபீஸுக்கு ஓட எத்தனிக்கும் போது, நம்மளெல்லாம் இழுச்சவாயா நினைச்சுக்கிட்டு இருக்காடா உன் மாமியாரு என கூறிக்கொண்டே அவனுக்கு தோசை வார்த்தாள் கனகவல்லி. அம்மா எதா இருந்தாலும் சாயந்தரம் பேசலாம் என அவசர அவசரமாக தோசையை பிக்கு தின்றுவிட்டு ஆபீஸை பார்த்து ஓடியே போனான் ரஞ்சித். அடுத்து கிளம்பி வெளியே வந்த பூரணியிடம், தோசை வச்சிருக்கேன் சாப்பிடு என பேருக்கு சொல்லிவிட்டு டிவியை ஆன் செய்து அமர்ந்தாள் கனகவல்லி. பூரணியும் தன் கணவன் ரஞ்சித் போல தானும் தோசையை தின்றுவிட்டு கிளம்பி இருக்கலாம். அவளாகவே, ஆமா அது என்ன அத்த, நேத்து என் அம்மா அப்பா ஏதோ பட்ட நாமம்லாம் சொன்னீங்களே அது என்ன என ஆரம்பிக்கவே அங்கே ஆரம்பித்தது சனி. ஆமா சொன்ன உண்மைதான் என கனகவல்லி சொன்னதுதான் தாமதம். என்ன நாமம் போட்டாங்க இப்பவே சொல்லுங்க என கத்தினாள் பூரணி. ஆமா அதென்ன, உன் அக்காவுக்கு மட்டும் பத்து பவுன்ல அன்னப்பட்சி டாலர் போட்டிருக்காங்க, உனக்கு எதுவுமே போடாம தேய்ச்சிட்டாங்க என கேட்டதுதான் தாமதம். தேய்ச்சிட்டாங்களா? என்ன வார்த்தை அது அத்தை? நீங்க எனக்கு என்ன என் அம்மா போட்டாங்கிறத பத்தி பேசுங்க, எங்க அக்காவை ஏன் இழுக்கிறீங்க என கண்களில் நீர் பூக்க கேட்டாள்.
ஆமா, உனக்கு ஏன் அன்னப்பட்சி டாலர் போடலன்னு தான் கேட்கறேன். என் பையன் மட்டும் இழிச்சவாயன் அப்படிதானே? இது போல இன்னும் என்னெல்லாம் ஏமாத்துனாங்களோ என எக்ஸ்ட்ராவாக ஒரு பிட்டை போட்டதும், அத்தை உங்களுக்கு ஒண்ணு புரியல என்றாள் பூரணி. எனக்கா புரியல, எனக்கா புரியல, என்ன புரியல என கனகவல்லி திருப்பி எகிற பூரணி தன் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டே கூறினாள். அத்தை, என் அப்பா எனக்கும் அன்னப்பட்சி டாலர் செய்யறேன்னு தான் சொன்னாரு. நான் தான் வேண்டான்னு சொன்னேன். ஆபீஸ் போறேன்னா அதெல்லாம் டெய்லி போடவா போறேன்? அதோட நான் உங்க பையனுக்கு இணையா சம்பாதிக்கிறேன். எனக்கு தேவையானதை வாங்கிக்கிற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இருக்கு, தைரியமும் இருக்கு. ஆனா எங்க அக்கா சம்பாதிக்கல. அவளுக்கு சொத்துன்னா எங்க அப்பா அம்மா அவளுக்கு போட்ட நகைங்க தான். அவ அத நகையா இல்லாம அவளுடைய பாதுகாப்புக்குன்னு வச்சுக்கிட்டும் தான் எங்க மாமாவே கூட அவகிட்ட பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஒரு நாள் கூட அவளுக்கு என்ன போட்டாங்கன்னு அவங்க வீட்டுல கேட்டதே இல்லை. அப்படிப்பட்ட நல்ல மனுஷங்க அவங்க. நானும் உங்க பிள்ளையும் ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்கிறோம். எதை வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் வாங்கிப்போம். அதெல்லாம் ஈஸியா உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மறந்துடுறீங்க. ஆனாலும் உங்களுக்கு எப்போ பாரு என் அக்காக்கு என்ன போட்டாங்க என்ன கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதே தொழிலா ஆயிடுச்சு. திருச்சியில ஒரு கிராமத்துல வாழ்க்கப்பட்ட என்னோட அக்காவுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? இன்னும் கேட்டா எங்க அம்மா அப்பா அவளுக்கு இன்னுமே ஏதாவது செய்யணும்னு தான் நான் சொல்லுவேன். சும்மா அக்காவுக்கு அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க எனக்கு ஏன் செய்யல இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இனிமே வராதீங்க. கொஞ்சம் ரிஃபைன் ஆகுங்க அத்தை, திருந்துங்க. இப்பெல்லாம் கிராமத்துல இருக்கிறவங்களுக்கும் அழகான ஒரு புரிதலும் திருப்தியும் இருக்கு. நகரத்துல வாழ்ந்தாலும் இன்னும் உங்களுக்கு அந்த புரிதலும் திருப்தியும் வரலையே. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எதுக்குன்னாலும் ஆசைப்படுங்க அத்தை, நான் வேணான்னு சொல்லல. ஆனா என் அக்காவுக்கு என்ன போட்டாங்களோன்னு நினைச்சு நினைச்சு ஆதங்கப்பட்டு அதை பார்த்து பார்த்துலாம் ஆசைப்படாதீங்க, புகையாதீங்க. அதோட இன்னொன்னு, என் அக்காவுக்கும் எனக்கும் இடையில ஏதாவது கலகத்தை ஏற்படுத்தி எங்க அம்மா அப்பாவை முகம் சுளிக்கிற மாதிரி எதையாவது செஞ்சு அதுல மீன் பிடிக்கலான்னு பாக்காதீங்க. உங்களுக்குன்னு ஏதாவது வேணுமா பாயிண்டா உங்க பிள்ளைகிட்டயோ இல்ல என்கிட்டயோ கேளுங்க என முகத்தில் அடித்தா மாதிரி ஒரே மூச்சில் மாமியாரை பார்த்து கத்திவிட்டாள் பூரணி. அதற்கப்புறம் என்ன பூகம்பம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி அவளிடம் இருப்பதை அவள் தெளிவாகவே உணர்ந்தாள். நேற்று கல்யாணம் ஆகி வந்த பூரணியா இப்படி பேசுகிறாள் என வாயடைத்து போய் நின்றாள் கனகவல்லி. ஒரு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்தால் ஒரே போலத்தானே செய்வார்கள் என்கிற அவளோடு காலம் காலமாக வளர்ந்த ஒரு மூட நம்பிக்கை அங்கே தவிடு பொடியானது. காலத்துக்கு ஏற்றாற்போல் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல தானும் மாற வேண்டும். அனாவசிய ஆசைகளில் மனதை விட்டு தன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளக்கூடாது என தன் மருமகள் பூரணி பாடம் எடுத்து விட்டதாக உணர்ந்தாள் கனகவல்லி.
இப்போதெல்லாம் தேவையில்லாத எதிலேயும் தலையிடாத, தன் கருத்துக்களை பகிங்கரமாக முன் எடுத்து வைக்காத அமைதியே உருவான நவீன மாமியாரானாள் கனகவல்லி.